எவ்வளோ சனத்தை இங்கே காட்டுங்க. வட்டா நீங்க இங்கே
பயம் போகணுடா, பயம் போகணும்.
ஏன் ருச்சபான் செய்ய போறீங்க? ருச்சபான் ஆ அங்க இருக்கு.
யா
அதுல சோ குரோஸ் வாசரோட வர நீங்க வாசரோட.
உண்மையாவா? யா, நான் போக போறேன்.
இங்க அந்த ரோஸ் டவர் இருக்குல்ல, இங்க இருக்கு மினிஸ்டர் இருக்கு. நாங்க ஏறின மினிஸ்டர் எது?
அந்த இருக்கு அங்க வீடு. அங்க
அங்க எங்கேயோ எங்க வீடும் இருக்குங்க.
அந்த ஊஞ்சல் அங்க அண்டை காட்டின இங்க ஓடுறாரு ஆடுறாரு பாருங்க.
மெச பிளாட்ஸ் அது.
ஏ நான் மெஸ்ஸ பிளாஸ் ஊஞ்சல் இல்லை.
என்ன இது வேற உண்டு பார்ஃபீஸ பிளாட்ஸ் வச்சிருக்காங்க போல.
நான் இது எந்த இடம்?
ஏன் அது பார்ஃபீஸ பிளாட்ஸ்
ஆ ஊஞ்சல் தான். ஆ இல்ல அதுதான் நாங்க அண்டை போன இடம் தான்.
இல்லப்பா, அது பார்ஃபில இருக்கு. பார்ஃபி
எங்க வெட்ட இடம் அங்க இருக்கு. உச்சிக்கு வந்துட்டு இப்போ இறங்குறேன் கீழே.
என்ன உச்சிக்கு வந்துட்டோமா?
இதான் உச்சி.
வந்துட்டு வாங்க.
இங்கே இருக்கு அன்னைக்கு பார்த்த இடம்.
யா,
இங்கால ரைன் எப்படி இருக்கு வியூ?
எனக்கு வாவ், இந்த சிட்டியே நல்லா தெரியும்.
அந்த ஆக்டோபஸ் பாருங்க பாருங்க, ஆக்டோபஸ் தான் ஏறினோம். என்னடா சத்தமெல்லாம் கேக்குது, நட்டெல்லாம்.
நட்டு சத்தம் கேக்கு.
இங்க இந்த நட்டை பாருங்க. என்ன முடிஞ்சா?
Ja.
இல்ல இல்ல,
Es geht schnell. Hä, gib mir Hand.
Muss kein Angst haben wir. இனி நார்மல் ரவுண்ட் சுத்த போகுது. இங்க இந்த நட்டை பாருங்க,
அதுல நட்டு இல்லாத ஓட்டு.
நட்டு போட்டு மறந்துட்டாங்க.
அதுக்கு வேற நட்டு.
Hey, Nata. விழுந்துட்டாங்க.
அங்க ரோஸ்ட் பிடிச்சிருக்கு கம்பி எல்லாம். ஏண்டா நிக்குது?
இதான் அந்த இடத்துல தொங்க விடுறது.
ஆக்கல ஆடணும். Hey, one of a plant.
பார்ஃபீஸ் பிளாட்ஸ்.
One of a plant.
அங்க ராத் ஹவுஸ் எங்கட மயோ, எங்கட ராத் ஹவுஸ் காட்டுங்க. அங்க இருக்கு, அங்க இருக்கு, அங்க இருக்கு. யாரு ராத் ஹவுஸ் காட்டுங்க. அதான் எங்க ராத் ஹவுஸ். அப்படியே மெஸ் பிளாட்ஸ்ல வந்து மெஸ் பிளாட்ஸ் குட்டி.
Da.
ஓ அங்க இருக்கு நம்மளோட ஊஞ்சால்.
Da.
அதோட
இங்க வந்துட்டீங்க, சூரியன் இருக்கு.
அதே இப்ப ஆடுது.
அங்க ஒரு குட்டியர் இருக்கு அங்கால.
இங்க அந்த ஃபேரின்னு நாங்க போனோம்.
அந்த ஃபேன் வந்துட்டு எல்லா நாட்டையும் காக்குங்க.
கீழே ஆக்கள் இருக்காங்க தானே, அவங்கள பார்த்தா என்ன மாதிரி இருக்கு தெரியுமா?
எறும்பு
எறும்பு விடுற மாதிரி இருக்கு. நல்ல வேளை இது ஸ்பீட்டா போல.
அக்கா ich jetzt haben.
உங்களோட மனநிலையை சொல்லுங்க, எப்படி இருக்குண்டு.
பயமா இருக்கு.
என்ன பயமா இருக்கு?
முன்ஸ்டருக்கு பக்கத்துல இருக்கோம். நன்னி சத்தம் கேக்குது முன்னாடி.
மணி சத்தம் இல்லாத எங்கட சாவு மணி அடிக்குது.
இங்க அக்டோபர் சுத்துது.
இங்க அந்த நட்டை இருக்குல்ல, கிட்ட காட்டுங்க, அந்த நட்டை காட்டுங்க. சீரியஸா இருக்குல்ல அவங்க, இந்த நட்டை காட்டுங்க மயூ.
அதெல்லாம் இருக்கிதான் இருக்கு.
சரிதான்.
இதான் இப்ப நாங்க போனோம் அக்டோபஸ்.
நான் பிங்க்ல போனேன், நீங்க ப்ளூல போனீங்க.
எனக்கு இப்போ அந்த வாமிட்டிங் ஃபீலிங்கே இருக்கு இன்னும்.
எனக்குண்டா எனக்குள்ள இடம்.
அது என்ன தெரியுமா, நான் ஆக்டோபஸ் இருக்கு, உங்களோட அப்பா இருக்கிறதானே வந்து நல்லா அமைதி கொண்டு எனக்கு.
மாமி மாமி உண்மையில அந்த ஒக்டோபஸுக்கு யாராச்சும் நல்லா ஃபாஸ்டா போறதுக்கு போனாண்டா கொஞ்சம் சக்தி வருமா?
அதுதான் அதுதான் எனக்கும் அது இருக்கு.
இடுக்குல இருந்தா போனா சக்தி வர மாதிரி.
இது ஓகே, இது பரவாயில்ல.
ஆமா, அங்க போனோம்.
இது இங்க ரெண்டுல இதுல ஏறலாம். இனி அங்க சாப்பாடு திங்ஸ் தானே, ஏதாச்சும் வாங்கி சாப்பிடுவோம்.
நான் அங்க இடம் போறேன்.
சோறு தானே முக்கியம். சோறா அம்மாவா முக்கியம்?
அம்மா.
சோறா அம்மாவா முக்கியம்?
சோடு.
சோறு சாப்பிட்டா தான் அம்மாவை பார்க்கலாம்.
கொய்யா.
அம்மாவை பார்த்தா தான் அம்மா சோறு தருவா. லூசு புள்ள, அம்மா தான் முக்கியம். சோறு இல்லாட்டிக்கு பானாவை சாப்பிடலாம்.
அது அம்மாதான் சொன்னா.
அம்மா சொன்னவா?
இல்ல அம்மா தானே முக்கியம்னு சொன்ன புள்ள.
அதான்.
இப்ப நான் கீழே போ.
Click click click. இங்க பாருங்க, இந்த கம்பில தானே நட்டு பூட்டி இருக்கு. இது நம்ம நாங்க ஏறி இருக்கோம் தானே.
இவ்வளவு சனப்பா வரி நமக்கு.
இல்ல நாங்க வந்த டைமிங் சூப்பர். என்ன ஏன்னா ரீசெண்டா நைட்ல ஃபுல்லா இருக்கும் கன்ஃபார்ம்.
ம்.
ஸோ நாங்க நிப்பாட்டிட்டு என்ஜாய் பண்ணிட்டு கீழே போயிட்டு கீழே உயிரோட இருந்தா நாங்க சந்திப்போம். இதோட பேர் வந்து கிரேசி ரான், சரியா? அதாவது no, we are not waiting. Poppy.
இதுவும் ஒரு மெரிகன் ஒன் மாதிரி, ஆனால் வேகமாக சுத்தம் பண்ணிக்கிறேன். இப்போதான் பார்க்குறேன்.
ஸோ இப்போ இந்த காணொளி இங்கே முடியுது. கசேர்னையில் போயிட்டு நாங்கள் தொடர்றோம். ஓகே, பாய்.
ஹாய்.
ஆல்ரெடி சொல்லியிருப்போம், மெஸ்ஸிக்கு வரவங்க காரில் வர வேணான்னு, ஏன்னா பார்க்கிங் வந்து கஷ்டம்னு. அதே மாதிரி தான் எங்களுக்கும் இன்னைக்கு நடந்துச்சு. 5 ரவுண்டு சுற்றினோம், பார்க்கிங் கிடைக்கல. இப்போ கடைசியில் பார்க் ஹவுஸில் விட்டுட்டு நாங்கள் வந்து நடந்து போக போகிறோம். எங்கன்னா கசேர்னைக்கு. மெஸ்ஸ ப்ளஸ்ஸில் ஆல்ரெடி மெஸ்ஸை காட்டியிருப்போம். இப்போ நாங்கள் கசேர்னைக்கு போவோம். இப்போ பாருங்க, கிளாரா பிளாட்ஸில் நிற்கிறோம். கிளாரா பிளாட்ஸில் இருந்து ரைட்டுக்கு போனால் மெஸ்ஸ பிளாட்ஸ், நேராக போனால் கசேர்னை. என்ன மயோ?
ஆமாம் ஆமாம்.
நைட் ஆயிடுச்சு. நாங்கள் சொன்னோம் நைட்டில் காட்டுறோன்னு, இருட்டாயிருச்சு.
பார்க்கிங் தேட போய்
பார்க்கிங் தேட போனாலும் தான் இருட்டாச்சு. உண்மைதான். இது என்ன எங்கட வீட்டிலே விட மோசமா இருக்காங்க.
என்ன
உடைக்கிறதுக்கு அவங்க ஒழுங்கா ஊற போடல போல. இது நான் ஆல்ரெடி வீட்டில் செய்து காட்டியிருப்பேன்.
உடைச்சு
உடைச்சு பொறுங்க, ஒரு செகண்ட் பொறுங்களே, ஏன் அவசரப்படுறீங்க? சூடு சூடு சூடு. உடைச்சாச்சா? உடைச்சாச்சா?
உடைச்சு நீங்க சாப்பிட்ற எனக்கு தரணும், கேமரா உடைக்கிற ஆளுக்கு. ஆ சூடு. ஆ
நான் வீட்டில் செய்யறது பரவாயில்ல போல. இங்க இதுக்கு போடுங்க குட்டி. ஏ மாயு, என்ன நடக்கு?
மறுபடியும் ஒரு சண்டை பிடிக்கிறேன்.
ஏன் சண்டை பிடிக்கிறீங்க? ஏன் தேவையில்லாம அவரோட போயிட்டு சண்டை பிடிக்கிறீங்க?
சரியில்லை.
ஆ, ஃப்ரீ ஃபால் டோம். இதுல மயூண்டிக்கு ஏற போறாரு. கசர்னைக்கு வந்துட்டோம்.